நீங்க வந்து கிண்டல் பண்றது நக்கல் பண்றது சங்கிகளை, இந்துக்களை கிடையாது. ஆனா நம்ம ஒண்ணுமே செய்ய வேணாம். நீங்க பாருங்க, அழகா பாருங்க, பியூஸ் மனு பேசியிருக்கிறாரு.
நல்லா லட்டு கிடைச்சதா? இப்பதான் கொஞ்ச நாள் முன்னாடி கிரீம் பன் கிடைச்சது பயங்கரமா. சாரி பன்னு நல்லா பன்னு வந்துச்சு. உங்க ஏன்னா அடுத்தவன் பிளேட்ல இவ்வளவு நாள் பாத்தீங்கல்ல, பீஃப் சாப்பிட்றானா செக் பண்றாங்க, டிஃபனை செக் பண்றாங்க, ஃப்ரிட்ஜுக்குள்ள போய் பாக்குறாங்க, கொலை பண்றீங்க. ஒரு ஒரு கண்டிப்பாங்க ஹண்ட்ரட் க்ரோர் மேல மக்கள் போயிருப்பாங்க பெருமாள் கோயிலுக்கு, திருப்பதி பாலாஜி கோயிலுக்கு லட்டு வாங்கிட்டு வந்திருப்பாங்க. என்னாச்சு? நல்லா பீஃப் சாப்பிட்டீங்களா? முடிஞ்சதா? ஜோலி முடிஞ்சதா? இதுக்கு மேலாச்சு அடுத்தவன் பிளேட்ல என்ன சாப்பிட்ற என்ன சாப்பிடல பாக்காதீங்க. ஐயோ வேலையை பாரியா, நல்லா கொடுத்தாரு பெருமாளே, நல்லா லட்டு கொடுத்தாரு. இது என் வீட்டு லட்டு, பெருமாள் கொடுக்கல, என் வீட்டு லட்டு.
இன்னொரு பதிவை நீங்க பாருங்க. இந்த அப்பாவி இந்து சொந்தங்கள்ட்ட இந்த பதிவை நம்ம போட்டு காட்டுறோம்.
லட்டு அப்படிங்கிற ஒரு விஷயத்துல வந்து ஏன் எப்பயுமே ஒரு டிமாண்ட் கிரியேட் பண்ணிட்டே இருக்குது திருப்பதிக்குள்ள?
நீங்களே சொல்லிட்டீங்க டிமாண்ட் கிரியேட் பண்றாங்கன்னு.
இல்ல அதான் நான் கேக்குறேன், காசை கொடுக்குறோம், லட்டை கொடுத்தா என்ன பிரச்சனை?
ஆமா, நாங்க விஐபிகளுக்கெல்லாம் ஐநூறு லட்டு ஆயிரம் லட்டு கொடுக்கணும் இல்லையா? அவங்களுக்கு ஆயிரம் மிச்சம் தான் உங்களுக்கு எல்லாம் கிடைக்கும்.
ம் அப்படியான ஒரு சூழல் தான் இருக்குதா?
ம். ஆமா, நாங்க வி- ஆமா விஐபி கொடுத்தா தானே எங்களுக்கு அவங்களுடைய அருள் கிடைக்கும். அவங்க அவங்களால பதவி பதவி உயர்வு கிடைக்கும், இல்ல எக்ஸ்டென்ஷன் கிடைக்கும், அவர்களால பரிசுகள் கிடைக்கும் எங்களுக்கு.
உங்களுக்கு உங்களுக்கு வேண்டியது வந்து விஐபிகளோட அருளா இல்ல பெருமாளோட அருளா?
விஐபிகளோட அருள் தான். டிடிடியில வேலை செய்யற எல்லா ஊழியர்களுக்கும், அர்ச்சகர்களை தவிர எல்லா ஊழியர்களுக்கும் வேண்டியது விஐபிகளுடைய அருள், அரசனுடைய அருள், அதிக அரசியல்வாதிகளுடைய அருள், பணக்காரங்களுடைய அருள், சினிமாக்காரங்களுடன் போட்டோ.
பக்தர்கள் வரிசையில வந்துட்டு தான் இருக்காங்க. ஒரு ஒரு பத்து செகண்ட் கூட நின்னு சாமியை பார்க்க விடாம தள்ளு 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 எல்லாரும் தள்ளிட்டே இருக்கீங்களே.
அதை அந்த ஊழியர்கிட்ட நீ கேட்டால் பதில் என்ன வரும்னா, உன்னை தள்ளினால் உனக்கு முன்ன இருந்தா உன்னை முன்ன இருந்தவங்களை தள்ளினால்தான் நீ இங்க வந்தாயின்னு வந்து சொல்லுவார்கள்.
விஐபியில சார், விஐபியில கூட்டு வந்து அரை மணி நேரம் உள்ள உட்கார வைக்கிறீங்க.
ஆமா,
ஏன் பக்தரை வந்து ஒரு முப்பது செகண்ட் நிக்க வச்சா என்ன பிரச்சனை?
எங்களுக்கு என்ன லாபம்? பக்தர்களை நிக்க வச்சால் எங்களுக்கு என்ன லாபம்? விஐபிகளை நிக்க வைத்தால் எங்களுக்கு லாபம் இருக்கும், பரிசுகள் கிடைக்கும், பணம் கிடைக்கும், பதவி உயர்வு கிடைக்கும்.
அன்பு சகோதர சகோதரிகளுக்கு ஓர் அரிய வாய்ப்பு, வட்டியிலிருந்து விடுதலை. பழைய நகைகளை இன்றைய மார்க்கெட் விலைக்கு உங்கள் வீடு தேடி வந்து வாங்கப்பட வேண்டுமா? அடகு நகைகளை மீட்க எந்தவித கட்டணமும் இன்றி இன்றைய மார்க்கெட் விலைக்கே வாங்கப்பட வேண்டுமா? நகைகளை நல்ல தரமாகும் இன்றைய விலையில் ஆர்டரின் பேரில் சிறந்த முறையில் only nine one six hallmark தங்க நகைகள் செய்திடப்பட வேண்டுமா? டோர் டெலிவரியோடு இலவசம். தொடர்புக்கு Fathima gold nine six double seven double seven double seven eight three மற்றொரு எண் nine three six one zero one zero eight zero eight. Peace T V and Aram T V சேனலை பார்த்துட்டு வந்து நம்ம சேனல் நேமை மென்ஷன் பண்ணுங்க. அதற்கேற்ற சலுகைகள் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, திருப்பதி லட்டில் மாட்டு இறைச்சி கலக்கப்படலை, மீன் இறைச்சி கலக்கப்படலை, பன்றி இறைச்சி கலக்கப்படலை. பன்றியினுடைய மீனினுடைய மாட்டினுடைய கொழுப்பு லட்டில் கலக்கப்பட்டுள்ளது அப்படிங்கிற ஒரு ஆய்வின் அறிக்கை இன்றைக்கு நீங்க சமூக வலைதளங்கள்ல ஃபுல்லா பார்க்கலாம். ஒரே இதே பிரச்சனை தான். இதுல வந்து மாற்று மத சொந்தங்கள் என்ன செய்து கொண்டிருக்கிறார்கள், நம்ம இஸ்லாமியருடைய ரியாக்ஷன் எப்படி இருக்கணும் அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்கணும். இதனால என்ன சங்கிகளுக்கு இதுல என்ன பிரச்சனை? ஏன்னா சங்கிகள் எல்லாரும் வந்து துள்ளி குதிக்கிறாங்க. மீனுடைய கொழுப்பத்தியோ பன்றியினுடைய கொழுப்பத்தையோ பேசப்படலை, மாட்டினுடைய கொழுப்பு தான் இன்றைக்கு மிகப்பெரிய பேசு பொருளாக ஆகி இருக்கிறது, கலந்திருக்குது. ஆய்வினுடைய அறிக்கையில தெரியுது. சமூக வலைதளங்கள்ல கருத்துக்களை சொல்லி கொண்டிருக்கிறார்கள். இஸ்லாமியர்கள் தயவு செய்து கேலி செய்ய வேண்டாம், கிண்டல் செய்ய வேண்டாம், நக்கல் செய்ய வேண்டாம். ஏன்னு சொன்னாக்கா நீங்க நிறைய நல்லது இந்து சொந்தங்களுக்கு பண்ணியிருக்கிறீங்க. நீங்க வந்து சங்கிகளுக்கு பதிலடி கொடுக்குறோம் அப்படிங்கிற பேர்ல கரெக்டான ஒரு கேள்வியை கேளுங்க, உங்களுடைய நியாயங்களை கேளுங்க. அதை விட்டு விட்டு நக்கல் நையாண்டி பண்றது, இந்த மாதிரி சங்கிகளை நீங்க வந்து நக்கல் பண்றது வந்து இந்த பிஜேபி சங்பரிவார கும்பலை நக்கல் பண்றீங்க. ஆனா அவங்க அப்படியே இதையும் வந்து என்ன செஞ்சிருவாங்கன்னாக்கா முஸ்லிம்களுக்கு எதிராக திரிச்சு விட்டுருவாங்க. பாத்தி நம்முடைய வழிபாட்டு முறையை நக்கல் பண்றாங்க, நீ எப்படி திரிச்சு விட்டுறாங்கன்னா பாத்தீர்களா, நமக்கு எதிராக இன்னைக்கு இன்னைக்கு வந்து எப்படான்னு காத்துக்கிட்டு இருக்கிறாங்க முஸ்லீம்களை பாருங்க. நார்த்திகர்கள் நக்கல் பண்ணா, கிண்டல் பண்ணா, நையாண்டி பண்ணா பெருசா நினைக்க மாட்டாங்க. பாருங்க இன்னைக்கு பாருங்க என்னென்னலாம் நக்கல் பண்றாங்கன்னு சொல்லி. இது வந்து அவங்க மதத்திலிருந்து வந்ததுனால அவங்கள வந்து அவங்களே நக்கல் பண்ற மாதிரி, அவங்க மதத்திலிருந்து வந்து அவங்க கேள்வி கேட்கறாங்க, அவங்க நக்கல் பண்றாங்க. அதனால அது வந்து பெரிய இஷ்யூவாக மாறாது. ஒரு இஸ்லாமியர் இதை செஞ்சுட்டா, ஒரு முஸ்லீம் இதை செஞ்சுட்டா என்ன அப்படின்னாக்கா அது பெரிய இஷ்யூவாக மாறும். ஏன்னா கம்யூனிஸ்ட் சகோதரராக இருந்தாலும் சரி, நார்த்திகராக இருந்தாலும் சரி, அவர் வந்து வேற எந்த கட்சியிலிருந்து நக்கல் பண்ணாலும் நையாண்டி பண்ணாலும் கிண்டல் பண்ணாலும் எப்படி எடுத்துக்கிடுவாங்க அப்படின்னா, இது வந்து அவங்க வந்து அதுக்கு ரியாக்ஷன் பண்ணாலும் திரிச்சு விடக்கூடிய வேலையை அவங்க செய்ய மாட்டாங்க, பெருசாக செய்ய மாட்டாங்க. நம்ம சமுதாயத்து மக்கள் யாராவது ஒரு ஆள் வந்து இந்த மாதிரியான ஒரு ரியாக்ஷன் காட்டினாங்க அப்படின்னா, நக்கல் நையாண்டி பண்ணக்கூடிய பதிவுகளை போட்டாங்க அப்படின்னா நமக்கு எதிராக திருப்பி விடக்கூடிய வேலையை அவங்க செய்வாங்க. இதான் நடந்துகிட்டு இருக்கு. நம்ம இது லட்டு பத்தி ஒரு நேர்காணல இப்ப உள்ள இன்டர்வியூ இல்லை, இது பழைய இன்டர்வியூ. என்ன காரணத்திற்காக இந்த லட்டை வந்து யாருக்கு போகுது, யாருக்கு கொடுக்குறாங்க, இது அவங்களுடைய நோக்கம்தான் என்ன அப்படிங்கிறத அவர் தெல்ல தெளிவா சொல்றார். அப்ப இதுதான் நிலைமையாக இருக்கிறது. ஏன்னா அந்த லட்டுல வந்து அவ்வளவு வருமானங்கள் வருது, லாபங்கள் வருது. லட்டுங்கிறதுக்காக இல்லை, இப்ப பேக்கரியில கூட தான் லட்டு கிடைக்குது. ஆனா திருப்பதியிலிருந்து வர லட்டு பிரசாதம் சொல்லி நம்புறாங்க. அவங்களுடைய நம்பிக்கையை வந்து இதை வந்து கொச்சைப்படுத்துற மாதிரி இருக்கு. அவங்களுடைய ரெண்டாவது வந்து அவங்க நம்பிக்கையை அவங்களே கொச்சைப்படுத்துறாங்க. அவங்க யாரை வந்து அவங்க அந்த இந்து அப்பாவி இந்து சொந்தங்கள் யாரை வந்து நம்புறாங்களோ, யாரை மதிக்கிறாங்களோ அவர்களே உங்களை மதிக்கிறது இல்லை, பணக்காரனை தான் மதிக்கிறாங்க.
அதை நீங்க பாத்துக்குங்க. இன்னொன்னு என்ன அப்படின்னா, இந்த மாட்டுக்காகத்தானே வந்து இன்றைக்கு மாட்டுக்கறி வச்சலைனா கூட அது இளையவரோ முதியவரோ, அவர் முஸ்லீமா இருந்தா நாங்க அடிப்போம், கொல்லுவோம், உயிரை எடுப்போம், துன்புறுத்துவோம் என்று சொல்லி மாட்டுக்கறி வச்சிருந்தாலே அவரை வந்து இன்றைக்கு வந்து ஒரு ஸ்கூல்ல கூட ஒரு வாத்தியார் வைக்கலைனா கூட இதை அந்த குற்றச்சாட்டை சொல்லி அந்த மாணவனை ஒதுக்குறாரு. அப்ப எங்க பார்த்தாலும் இன்றைக்கு மாட்டின் பெயரால் எவ்வளவு கலவரங்கள், மாட்டு இறைச்சியின் பெயரால் எவ்வளவு உயிர் பலிகள் நிகழ்ந்திருக்கிறது என்று இன்றைக்கு ஆய்வுகள் சொல்கிறது. ஆனா கொழுப்பு கலந்துருச்சு. இப்ப என்ன பண்ண போறீங்க? அது தவறு. இப்ப இஸ்லாமியர்கள் வந்து ஹலால் அப்படின்னு சொல்லி ஒருத்தர் உணவு கொடுக்குறாரு அப்படின்னா அது ஹலால் இல்லைன்னு சொன்னோன்னா நமக்கு எவ்வளவு வருத்தமா இருக்குது. ஏடா நம்பி போறோம் இங்க ஹலால்னு சொல்லி பார்த்தா அது ஹலாலாகப்படலை, ஹலாலாக்கப்படாம நம்ம அதை சாப்பிட்டா எவ்வளவு கோவம் வருது. அந்த மாதிரி தானே அவங்க வந்து லட்டுல எதுவுமே கலந்துருக்காது, சுத்த சைவம்னு நினைக்கிறாங்க. ஆனா கொழுப்பு கலந்திருக்கும் போது உண்மையிலே அப்பாவி இந்து சொந்தங்கள் வந்து வேதனைப்படத்தான் செய்வாங்க, துக்கப்படத்தான் செய்வாங்க, துன்பப்படத்தான் செய்வாங்க, துயரப்படத்தான் செய்வாங்க. அது வந்து உண்மையிலேயே வருந்தத்தக்க விஷயம். அப்படி சொல்லி இந்த இஸ்லாமிய மார்க்கத்தின்படியுமே அப்படி ஒன்றை சொல்லி ஏமாத்தக்கூடாது. இதுல இருக்குது அப்படி ஒன்று சொல்லி ஏமாத்தக்கூடாது. அப்போ வந்து அவங்க அந்த நம்பிக்கையில போறாங்க. இன்னும் சொல்ல போனா இறைச்சி எதிரி மாதிரி. ஆனா மாட்டுல இருந்து பாலை கறந்து குடிச்சுக்கிருவாங்க, மாட்டினுடைய தோலை தப்புக்கு யூஸ் பண்ணிக்கிருவாங்க, ட்ரம்மு மோளத்துக்கெல்லாம் யூஸ் பண்ணிக்கிருவாங்க. அது திருமணமாக இருந்தாலும் சரி, கொட்டு கொட்டுறதுக்கும் சரி, அது இறந்து போனாலும் சரி, கொட்டு கொட்டுறதுக்கும் சரி, மாட்டினுடைய தோல் தான் பயன்படுது. அதுவும் பசுமாட்டு தோல் தான் பயன்படுதுன்னு சொல்லி இன்றைக்கு வந்து ஆய்வுகள் சொல்கிறது. அதே மாதிரி என்ன அப்படின்னா, சத்யராஜ் படம் நடிச்சிருக்காரு. நீங்க மாட்டு பாலை குடிக்கிறீங்க, நாங்க மாட்டு இறைச்சியை சாப்பிடுறோம், ஆனா ஏற்றுமதி நீங்க தான் பண்றீங்க என்று சொல்லி சத்யராஜ் வந்து அருமையா அந்த கதாபாத்திரத்தை நடிச்சிருக்காரு. இன்னும் கொஞ்ச நாள் அந்த படம் ரிலீஸ் ஆக போகுது. அந்த ட்ரைலர் கூட இப்ப வந்துச்சு. அப்ப அந்த அளவிற்கு நீங்க பண்றதுனாலதான் இன்னைக்கு என்ன ஆகுது அப்படின்னா, உங்களை சார்ந்த நார்த்திகர்களே, உங்களை சார்ந்த கம்யூனிஸ்ட் சொந்தங்களே வந்து உங்களுக்கு எதிராக இல்ல, எங்களுக்கு ஆதரவாக இல்லை, நியாயத்தை பேசுகிறார்கள். அதுதான் இன்றைக்கு நடந்து கொண்டிருக்கிறது. ஆகையால வினை விதைத்தவன் வினையறுப்பான், திணை விதைத்தவன் திணை அறுப்பான் என்பது இன்றைக்கு வெட்ட வெளிச்சமாகி கொண்டிருக்கிறது. நீங்க வந்து அதை வச்சுதானே இன்னைக்கு அரசியல் பண்ணீங்க. இப்ப உள்ள கலந்துருச்சே, என்ன பண்ண போறீங்க? என்ன ஆக்ஷன் எடுக்க போறீங்க? என்ன தண்டனை கொடுக்க போறீங்க? ஒரு குறிப்பிட்ட சாதியினர் தான் அந்த லட்டை மெயின்டைன் பண்ணணும் என்று சொல்லி லட்டை உருட்டுறதுல இருந்து அதுக்கு உண்டான பொருட்கள் வாங்குறதுல இருந்து ஒரு குறிப்பிட்ட சாதியினர் தான் அதை செய்யணும்னு நீங்க சட்டம் வச்சிருக்கிறீங்க. இப்போ உங்கால்னால மூடி மறைக்க போறீங்களா? வெளியாளுனா அதுக்கு தண்டனை கொடுப்பீங்களா? போட்டு உடைப்பீங்களா? மோடிக்கு வீடியோ போடுறாரு, ஒரு மிகப்பெரிய ஒரு பொறுப்புல உள்ள ஒரு வீடியோ போடுறாரு. மோடி அவர்களை நீங்க நடவடிக்கை எடுக்கணும், அமித்ஷா அவர்கள் நடவடிக்கை எடுக்கணும். லட்டுக்கு மனிதனை கொன்று குவிக்கும் போது யாருமே துடிக்கல, துடிக்க துடிக்க கொண்டார்களே, துடிக்க துடிக்க இன்றைக்கு முஸ்லிம்களை வந்து இந்த மாட்டிறைச்சியின் பெயரால் அரசியல் செய்வதற்காக அராஜகம் செய்தார்களே. ஆனா இன்றைக்கு கொழுப்பு கலந்துருச்சே, என்ன பண்ண போறீங்க அப்படிங்கிறது தான் இதுல கேள்வியா இருக்குது. இஸ்லாமியர்கள் பெரிய அளவு ரியாக்ஷன் இதுல காட்ட வேணாம், அவங்களே அந்த இந்து சொந்தங்களே அதில் காட்டிக்கிடுவாங்க.
ஏ நைட் எனக்கு பீஃப் பிரியாணி ஆர்டர் போட்டுக்கிறேன், உனக்கு என்ன வேணும்?
பீஃபா? எப்படிதான் இந்த மாடெல்லாம் சாப்பிடுறீங்களோ?
ஆ, இப்ப ஏதோ முழுங்குனி, என்னது இது?
மாத்திரை.
மாத்திரை எதுல இருந்தது?
கேப்சூல்ல.
கேப்சூல் எதுல செய்யறாங்க?
பிளாஸ்டிக்ல.
கிழிச்சாங்க. பிளாஸ்டிக் மக்குறதுக்கு நானூத்தி ஐம்பது வருஷம் ஆகும். அதுவும் வயித்துக்குள்ள போனா என்னத்துக்கு ஆகுறது? கெலாட்டின் அப்படின்ற விஷயத்தை வச்சுதான் கேப்சூல் ரெடி பண்றாங்க.
இப்ப எதுக்கு சம்பந்தமே எல்லாம் பேசிட்டு இருக்கீங்க?
பன்னி, மாடு இந்த ரெண்டுத்தோட தோல், எலும்பு இதுல இருந்து தான் கெலாட்டின் எடுக்கிறாங்க. அந்த கெலாட்டின்ல தான் கேப்சூல் ரெடி பண்றாங்க. அந்த கேப்சூலை முழுங்கிட்டு தான் நீ என்கிட்ட வாக்குவாதம் பண்ணிட்டு இருக்க வெண்ண மவனே.
நாம் கேள்வியை எழுப்பலாம், அவ்வளவுதான். கேள்வியை எழுப்பி நியாயமான கேள்விகளை மாற்று மத சொந்தங்களுக்கு நீங்கள் எழுப்பி இதுதான் இவர்கள் செய்யக்கூடிய அரசியல் என்பதை நீங்கள் வெட்ட வெளிச்சமாக அவர்களுக்கு காட்ட வேண்டும். அது மாத்திரம்தான் நாம் செய்யக்கூடிய செயல் என்பதை இஸ்லாம் நமக்கு சொல்லி காட்டுகின்றது. ஏனென்று சொன்னால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், லா தசுப்பு, பிற மத கடவுள்களை நீங்கள் திட்டாதீர்கள். எடுத்து அறிவுபூர்வமாக சிந்தனை ரீதியாக கருத்தியல் ரீதியாக அவர்களுக்கு எடுத்து சொல்ல வேண்டுமே தவிர அவர்களை புண்படுத்தவோ அவருடைய கடவுளை இழிவாக பேசுவதோ இஸ்லாத்தில் தடை செய்யப்பட்டது. அப்படி இருக்கக்கூடிய இந்த மார்க்கத்தில் இது ஒன்று கேலி செய்து கிண்டல் செய்து இஸ்லாத்தை வளர்க்கக்கூடாது என்பதுதான் இதிலிருந்து நாம் சொல்லக்கூடிய செய்தி. வாஹிரதவான அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
وقل جاء الحق وزهق الباطل إن الباطل كان زهوقا.
மேலும் பிரகடனம் செய்வீராக, சத்தியம் வந்துவிட்டது, அசத்தியம் அழிந்து விட்டது. சின்னமாக அசத்தியம் அழியக்கூடியதே.